இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகாள், இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னல் ஆகுமோ? இல்லை அல்ல என்றுமல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டோர் இனி பிறப்பதிங்கு இல்லையே. எவ்வளோ அழகான சிவப்பாடல். இந்த பாடலினுடைய அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மனசில் ஒரு மாற்றம் பிறக்கும். இந்த மாற்றம் கூட யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வத்தை வழிபடுவாங்க. இருந்தாலும் ஒரு சின்ன துன்பம் வந்துச்சுன்னா, இறைவன் எனக்கு இது கருணை காட்டியிருக்கலாம், இது எனக்கு கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சின்ன ஆதங்கத்தை வெளிப்படுத்துறீங்க பார்த்தீங்களா? உங்களுடைய மனசுல கண்டிப்பா இந்த பாடலுடைய அர்த்தங்கள் கேட்டீங்கன்னா நிச்சயம் ஒரு மாற்றம் பிறக்கும். ஆனா சில பேர்த்த நம்ம மாற்ற முடியாது. இறைவனே நேரடியா வந்து எவ்வளோ கொடுத்தாலும் திருப்தி அடைய மாட்டாங்க. சரி, இந்த பாடலுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகாள், அதாவது எங்கிட்ட இது இல்லையே அது இல்லையேன்னு புலம்புகின்ற ஒரு ஏழை, இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னல் ஆகுமோ? அதாவது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமே முதல்ல இல்லை அப்படிங்கிறத நீ எண்ணிப்பார் அப்படிங்கிறாங்க. இல்லை அல்ல என்றுமல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டோர் இனி பிறப்பதிங்கு இல்லையே. இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமே முதல்ல இல்லை அப்படிங்கிறத யார் ஒருவர் உணர்றாரோ அவங்களுக்கு இந்த பூமியில இனி பிறக்க போறதே கிடையாது அப்படிங்கிறதா இந்த பாடலுடைய அர்த்தம். அதனால நம்மளுக்கு இது இல்லையே அது இல்லையேன்னு சொல்லி வீணா நம்ம மனசை போட்டு குழப்பிட்டு இல்லாம, இது அனைத்துமே ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு தெரிகிற அனைத்துமே ஒரு மாயை. ஒரு கண்ணுக்கு தெரிகிற அனைத்துமே ஒரு நாள் இல்லாததான் போகும். அது நிரந்தரமானது கிடையாது. அதனால இல்லாத ஒன்றை நினைச்சு எனக்கு அது இல்லையேன்னு சொல்லிட்டு நீ புலம்பிட்டு இல்லாம, எதுவுமே நிரந்தரமானது கிடையாது, எதுவுமே இல்லை, இறைவன் மட்டும்தான் நிஜம் அப்படிங்கிறத நம்பி யார் ஒருவர் இருக்கிறாரோ அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக இனி பிறவியே இருக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறத இந்த பாடல் மூலியமாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.